வாருங்கள் சுதன். சுதன், சுதன் எங்கே இருக்கின்றீர்கள்? என்ன செய்து கொண்டிருக்கின்றீர்கள்? எப்படிப்பட்ட பொழுதுபோக்கினை நீங்கள் ரசித்துக் கொண்டிருக்கின்றீர்கள்? உங்களுடைய கலைஞர்கள் இந்த மேடையில் இருக்கின்றார்களா அல்லது இந்த கலைஞர்கள் இந்த பார்வையாளர்களாக இருக்கின்றார்களா? உங்களுடைய ரசிகர்கள்
இருக்கலாம்.
இருக்கலாம் இருக்கலாம். சரி, இந்த பாட்டுக்கு பாட்டு நிகழ்ச்சியின் போட்டி நிபந்தனைகள் உங்களுக்கு தெரியும் தானே? அதாவது இந்த நிகழ்விலே பாடப்பட்ட பாடலை மீண்டும் பாடக்கூடாது. அதைவிட நீங்கள் ஐந்து நிமிட நேரங்கள் மௌனம் சாதித்தலாகாது. அதைவிட தொடர்ச்சியாக மௌனம் சாதித்தாலும் நீங்கள் இந்த நிகழ்விலிருந்து நீக்கப்படுவீர்கள். சரி, உங்களுடைய முழுமையான பாடலை இப்பொழுது உங்களுடைய விருப்பத்துக்குரிய பாடலை வழங்குங்கள்.
ஒருவன் ஒருவன் முதலாளி, உலகில் மற்றவன் தொழிலாளி. விதியை நினைப்பவனே மாளி, வென்று முடிப்பவன் அறிவாளி. பூமியை வெல்ல ஆயுதம் எதற்கு, பூ பறிக்க கோடலி எதற்கு, பொன்னா பொருளும் போர்க்களம் எதற்கு, ஆசை துறந்தால் அகிலம் உனக்கு. ஒருவன் ஒருவன் முதலாளி, உலகில் மற்றவன் தொழிலாளி. விதியை நினைப்பவனே மாளி, அதை வென்று முடிப்பவன் அறிவாளி. வானம் உனக்கு, பூமியும் உனக்கு, வரப்புகளோடு சண்டைகள் எதற்கு? வானம் உனக்கு, பூமியும் உனக்கு, வரப்புகளோடு சண்டைகள் எதற்கு? வாழச் சொல்லுது இயற்கையடா, வாழ்வில் துன்பம் செயற்கையடா. பறவைகள் என்னை பறக்கும் போது நலமா நலமாயிருக்கிறது. முத்துக்கள் மெல்ல இறக்கும் போது முத்து முத்து என்கிறது. இனிமை போகாது, அடமுதுமை எனக்கு வாராது. ஒருவன் ஒருவன் முதலாளி, உலகில் மற்றவன் தொழிலாளி. விதியை நினைப்பவனே மாளி, அதை வென்று முடிப்பவன் அறிவாளி. பூமியை வெல்ல ஆயுதம் எதற்கு, போர் கோடலி எதற்கு, பொன்னா பொருளும் போர்க்களம் எதற்கு, ஆசை துறந்தால் உனக்கு. மண்ணின் மீது மனிதனுக்கு ஆசை, மனிதன் மீது ஆசை மண்ணின் மீது மனிதனுக்கு ஆசை, மனிதன் மீது மண்ணுக்கு ஆசை. மண்தான் கடைசி ஜெயிக்கிறது, அதை மனந்தான் உணர மறுக்கிறது. கையில் கொஞ்சம் காசு இருந்தால் அதுதான் உனக்கு கழுத்து வரைக்கும் காசு இருந்தால்.
நன்றி, நன்றி சிவன், நன்றி. ஆம், உங்களோடு போட்டியிடுவதற்காக சிந்துஜா வந்திருக்கிறார்கள். ஆம், இந்த வேளையிலே நீங்கள் உங்களுடைய அபிமான பாடலை வழங்குங்கள் சிந்துஜா.
அலைபாயுதே
நன்றி இந்துஜா. நீங்கள் ஆரம்பிக்க வேண்டிய எழுத்து பி அல்ல, பி அண்ணா. நெடில் பி அண்ணா.
தேடும் கண் பார்வை தவிக்க துடிக்க, தேடும் கண் பார்வை தவிக்க துடிக்க, சொன்ன வார்த்தை காற்றில் போனது வெறும் மாயமானது.
ஆம், நீங்கள் ஆரம்பிக்க வேண்டிய எழுத்து சி அல்ல, சி அண்ணா.
சிலையில வீடு கட்டவா, தென்றல் வந்து ஜன்னல் வந்து ஜாக்கெட் போடவா, தென்றல் அடிக்க.
ஆம், நீங்கள் ஆரம்பிக்க வேண்டிய எழுத்து ஆ அல்ல, ஆவண்ணா. நெடில் நெடில்.
அத்துரத்திலே அலமரம் அலமரம் அலமரத்தில் கட்டி ஆட வரும் சின்ன கோயிலே. ஆத்தோரத்திலே அலமரம் அலமரம் அலமரத்தில் தூரி கட்டி ஆட வரும் சின்ன கோயிலே. ஆடும் நெஞ்சில் ஆடும் சின்ன கண்ணம்மா கண்ணம்மா அடிவெல்லம்.
ஆம், நீங்கள் ஆரம்பிக்க வேண்டிய எழுத்து சி. சி அல்ல, சி. குரில் சி.
சிரிச்சு சிரிச்சு வந்தா சீனா
ஆமாம், விட்டு பிடிப்போம். புதிய பாடல்கள் அல்லவா? ஆம் ஆம், உங்கள் சாய்ஸ். அதாவது உங்களை நாங்கள் இப்ப விட்டு பிடிக்க போகின்றோம். அதாவது உங்களுக்கு ஒரு அருமையான சந்தர்ப்பத்தை வழங்குகின்றோம். மீண்டும் உங்களுக்கு ஒரு சந்தர்ப்பம். தே தே நெடில் அல்ல, குரில் தே.
தென்றல் வரும் வழியே நானா
ஆம், நீங்கள் ஆரம்பிக்க வேண்டிய எழுத்து ஏ அல்ல, ஏ அல்ல, நெடில்.
ஏதோ ஒரு காத்து விழி கடந்து கேட்கும் போதெல்லாம் உன் ஞாபகம் தானும். உன் கண்களில் இமைகளிலே என் ஞாபகம் சிறகடிக்கும். நான் சுவாசிக்கும் மூச்சினிலே உன் ஞாபகம் கலந்திருக்கும்.
ஆம், அருமை அருமை. இந்துஜாவிற்கும் மற்றும் ஒரு போட்டியாளரான சுதனுக்கும் அருமையான போட்டியாக இருக்கின்றது. ஆம், நீங்கள் ஆரம்பிக்க வேண்டிய எழுத்து ஊ அல்ல, ஊவண்ணா, நெடில்.
ஊரான ஊருக்குள்ள உன்னை போல யாரும் இல்ல. என்ன மட்டும் சேரவே இல்ல. கொஞ்சம் கூட ஆசையா வாழவே இல்ல. ஊரான ஊருக்குள்ள உன்னை போல யாரும் இல்ல.
ஆம், நீங்கள் ஆரம்பிக்க வேண்டிய எழுத்து மீண்டும் ஒரு ஊவண்ணா.
பூத்திவளை ரோஜா செடிகள் உன் குரலை கேட்காதா? காற்று வந்து பாடும் திசையில் உன் குரலை கேட்காதா? மழை மேகத்தூரிகை எங்கு?
அருமை அருமை. சுதன் சோக பாடல்களை தான் வழங்கிக் கொண்டிருக்கின்றார். சுதன், நீங்கள் சிந்துஜா, நீங்கள் ஆரம்பிக்க வேண்டிய எழுத்து மீ.
மியா மியா பூனா, மியா மியா
ரெண்டு பேருக்கும் போட்டியாக மீண்டும் ஒரு மீ.
மீனா பொண்ணு மீனா பொண்ணு மாசியில் போட்டா மாறா பொண்ணு, ஐயா கண்ணு ஐயா கண்ணு, தொழிலுக்கு அழைக்கணும் ஒண்ணு பொண்ணு, ஊராம் பொண்ணு நீ ஊராம் பொண்ணு.
இந்துஜா, நீங்கள் ஆரம்பிக்க வேண்டிய எழுத்து ஊனா. குரில் ஊனா.
உன்னோடு வாழாத வாழ்வென்ன வாழ்வா என் உள்ளெங்கும் சொல்கின்றது. உன்னோடு பேசாத பேச்சென்ன பேச்சா என் கண் வந்து சொல்கின்றது.
பலே பலே. ஆம், மீண்டும் சுதன், சுதன் நீங்கள் ஆரம்பிக்க வேண்டிய எழுத்து ஊனா.
உன் பேர் சொல்ல ஆசைதான், உள்ளம் முருக ஆசைதான், உயிரே கலைய ஆசைதான், ஆசைதான் உன்மேல் ஆசை.
இந்துஜா, நீங்கள் ஆரம்பிக்க வேண்டிய எழுத்து ஆனா. குரில் ஆனா.
அம்மாவென்றழைக்காத உயிரில்லை, அம்மாவை வணங்காமல் உயர்வில்லையே. நேரில் வந்து நின்ற தெய்வம்.
நீங்கள் ஆரம்பிக்க வேண்டிய எழுத்து டி.
தீ இல்லை புகையில்லை, ஒரு வேள்வி செய்கிறாய் வெளியில, பூ இல்லை மடல் இல்லை, புது தேனை பெய்கிறாய் உயிரிலே. என்னை உன்னிடம் இழக்கிறேன், இருந்தும் இல்லையா இருக்கிறேன், முன்னும் பின்னும் சின்னம் வைப்பேன் சின்ன சின்னதாக.
ஆம், ஓ என்றதும் மணி ஒலித்திருக்கின்றது. நீங்கள் ஆரம்பிக்க வேண்டிய எழுத்து ஓனா இல்ல ஓவன்னா. நெடில்.
ஓப்படே ஓப்படே நெஞ்சு துடிக்கிறது ஜெமினி ஜெமினி நெஞ்சு காடப்பட்டி கவனி கவனி ஜெமினி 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 கவனி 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 கவனி.
ஆம், நீங்கள் ஆரம்பிக்க வேண்டிய எழுத்து காவண்ணா. கானா இல்ல காவண்ணா.
காதலியே காதலியே காதலே நான், எத்தனையோ பெண்களிலே எனக்கென ஏன் பிறந்தாய், இனிமேல் யார் துணையோ இவளே கீர்த்தனையோ. பட்டாம்பூச்சி குடிக்கும் போது
ஆம், நீங்கள் ஆரம்பிக்க வேண்டிய எழுத்து பானா.
பத்துக்குள்ளே நம்பர் ஒன்னு சொல்லு, என் நெஞ்சுக்குள்ளே யார் என்று சொல்வேன்? ஏழு என்கிறாய் என் ஏழு தரம் அவள்.
ஆம், நீங்கள் ஆரம்பிக்க வேண்டிய எழுத்து ஏ நெடில் ஏ.
ஏதேதோ எண்ணங்கள் வந்து எனக்குள் கூட்டம் போகுது, உன்னாலே நெஞ்சத்தில் வந்து ஏதோ ஏக்கம் கூடுது. ஏதேதோ எண்ணங்கள் வந்து எனக்குள் கூட்டம் போடுது, ஏதேதோ எண்ணங்கள் வந்து.
ஆம், நீங்கள் ஆரம்பிக்க வேண்டிய எழுத்து ஏ அண்ணா அல்ல ஏனா.
என்னவோ என்னவோ என்று நான் இல்லை, என்ன நான் சொல்வதோ என்னிடம் வார்த்தை இல்லை. என் ஆசையெல்லாம், என் ஆசையெல்லாம் உன் விழிகளிலே, உன்னோடு நானாக என்னோடு நீயாக வா, பிரியமானவனே.
ஆம், நீங்கள் ஆரம்பிக்க வேண்டிய எழுத்து பீனா அல்ல பி அண்ணா நெடில்.
வேணா வேணா விழுந்துடுவேனே, கண்கள் கண்டால் தவழ்ந்துடுவேனே. ஒரு முறை சிரிக்கிறார், என் உயிரினை பறிக்கிறார்.
ஆம், நீங்கள் ஆரம்பிக்க வேண்டிய எழுத்து சி நெறில். சி அண்ணா அல்ல சி குறில்.
சின்ன சின்ன ஆசை, சிறகடிக்க ஆசை, முத்து முத்து ஆசை, முடிந்து வைத்த ஆசை, மல்லிகை பூவா மாறிவிட ஆசை, என்னை இந்த பூமி.
நீங்கள் ஆரம்பிக்க வேண்டிய எழுத்து பூ அல்ல பூவண்ணா.
பூவே முதல் பூவே, ஒரு பனி துளி உனக்காக பூவே.